نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. عن أسماء بنت أبي بكر رضي الله تعالى عنهما قالت: تزوجني زبير وما له في الأرض من مال ولا مملوك ولا شيء غير فرسه. قالت: فكنت أعلف فرسه إلى آخره. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அன்பிற்குரிய சகோதரர்களை, பெரியவர்கள், இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் கணவன் மனைவிக்குரிய பரிமாற்றம் மற்றும் ஒரு நபருக்கு நாம் ஒரு பெண்ணுக்கு அந்நிய பெண்கள் வழிகளில் களைப்பு களைப்புடன் நின்று கொண்டிருக்கும் பொழுது அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலைகளில் வழி தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய சமயங்களில் அவங்களுக்கு லிப்ட் கொடுத்து ஏற்றி வர்றோம், கூட்டு வர்றோம். இதெல்லாம் கூடுமா கூடாதா அப்படிங்கிறதையும் பார்க்கக்கூடியது பாடமாக இருக்கின்றது. அஸ்மா பின் அபீபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது: என்னை ஜுபைர் இப்னு அல் அவாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவில் இருந்தபோதே மணந்து கொண்டார். இந்த பூமியில் அவருக்கு அவரது குதிரையும் தண்ணீர் இறைக்கும் ஒரு ஒட்டகத்தையும் தவிர வேறு எந்த சொத்தும் சொத்துக்களும் அடிமைகளும் உடைமைகளும் இருக்கவில்லை. அவங்களுடைய இருந்ததே ஒரே ஒரு குதிரை, தண்ணி இறைக்கக்கூடிய ஒரே ஒரு ஒட்டகம், நீர் பாய்ச்சக்கூடிய அந்த ஒட்டகம் ரெண்டு தான் இருந்துச்சு. அந்த குதிரைக்கு நான் தீனி போடுவேன், அதை பராமரிக்கும் பொறுப்புகளை நானே கவனித்துக் கொள்வேன், அதற்கு தண்ணீர் புகட்டுவேன், அதை ஓட்டிச் செல்வேன். தண்ணீர் இறைக்கும் அவரது ஒட்டகம் ஒட்டகங்களுக்காக பேரித்தம் கொட்டைகளை இடித்து அதற்கு ஊட்டுவேன்.
தண்ணீர் இறைப்பேன், அவரது தோல் கவலையை தைப்பேன். அது தண்ணீர் இறைக்கக்கூடிய அந்த தோல் கவலைக்கு அந்த இது இருக்கும், அதை இறைப்பேன், மாவு குழைப்பேன். ஆனால் எனக்கு நன்றாக ரொட்டி சுட தெரியாது. என் அண்டை வீட்டார் அன்சாரி பெண்ணே எனக்கு ரொட்டி சுட்டு தருவார். அப்பெண் உண்மையாளராக இருந்தார். இப்ப இவங்க இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி வர்றாங்க. எந்த அளவுக்கு வீட்டுடைய வேலைகளை முழுவதுமாக எடுத்து செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தார்கள். இப்ப நம்ம இந்த இடத்துல கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எல்லா வேலைகளும் இன்னைக்கு பார்க்கிறோம். மனைவி என்று சொல்லக்கூடியவர்கள் வரும் பொழுது வீட்டுடைய எல்லா வேலைகளையும் செய்கின்றார்கள். கணவனுடைய துணிகளை துவைத்து தருவது, அவர்களுடைய வீடுகளை சுத்தம் செய்வது, உணவு சமைத்து தருவது, இது போன்ற எல்லா விஷயங்களையும் எடுத்து செய்கின்றார்கள். இது அவசியம் செய்து தீர வேண்டுமா என்று பார்க்கக்கூடிய சமயங்களில் அது அவர்களுடைய பெருந்தன்மையை குறிக்கக்கூடியது, கணவனுடைய மேல் வைத்திருக்கக்கூடிய நல் உறவையும் குறிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கு. இதே சமயத்தில் ஒரு மனைவி சொல்லிவிட்டாலே ஆனால் நான் எதுவுமே செய்ய முடியாது, நான் வீட்டுல உனக்கு அந்த துணி துவைச்சுதான் தர முடியாது, உனக்கு நான் வந்து உங்க வீட்டுல கூட்டி கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா கணவன் அந்த இடத்துல சத்தம் போட முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது, செய்யக்கூடாது. எந்த அளவிற்கு சொல்லப்படுகிறது என்றால், ஒரு மனைவி தான் பெற்ற குழந்தைக்கு அமுதூட்டுவதற்காக வேண்டி கணவனிடத்தில் காசு கேட்கப்பட்டால் அவன் கொடுத்துதான் தீரணும். தான் பெற்ற குழந்தை தான், தன்னுடைய கணவனுக்கு பிறந்த அந்த குழந்தைக்கு ஒரு தாய் உன் பிள்ளைக்கு நான் பால் ஊட்டணும்னா எனக்கு நீ காசு தரணும் அப்படின்னு கேட்டால் நான் கொடுத்துதான் தீர வேண்டும். எனக்கு என்னுடைய சவரத்னங்கள் எல்லாம் செய்வதற்காக நீ ஒரு ஆள் வச்சு நீ செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னா நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும். இல்ல நாம் தான் அவங்களுக்காக என்ன செய்யணும், ஆளுகளை ஒண்ணு அந்த அளவிற்கு இருக்கு. ஆனால் அவர்களுடைய பெருந்தன்மையின் காரணமாக எல்லாவற்றையும் அவர்கள் பார்த்துக் கொள்கின்றார்கள். அவங்களுக்குரியது ரெண்டே ரெண்டு வேலை தான். என்ன வேலை? கடமையாக்கப்பட்டது. அவர்கள் அல்லாஹ்விடத்திலும் கேட்க கேட்க முடியாது. என் பொண்டாட்டி எனக்கெல்லாம் வேலை செய்யலன்னு சொல்லி சொல்லலாம் கேட்க முடியாது, கம்ப்ளைண்ட் பண்ணி அது குற்றமாக ஆகாது. ஆனா அவங்களுக்குரியது ரெண்டே ரெண்டு வேலைதான். கணவனின் அவர்களுடைய ஆசைக்கு அந்த தாம்பத்திய உறவுக்காக வேண்டி அழைக்கப்பட்டால் அவன் எந்த நேரமாக இருந்தாலும் செல்ல வேண்டும்.
அதே சமயத்துல கணவனின் இல்லத்தில் தங்கி இருத்தல், அந்த பெண்ணுக்குரியது கணவனுடைய இல்லத்துல தங்கி இருக்கணும். பொதுக்கு பொதுக்கு அம்மா வீட்டுக்கு போய் போயிடக்கூடாது, புருஷன் வீட்டுலதான் இருக்கணும். அப்ப இந்த ரெண்டும் தான் இவர்களுக்குரியது. பாக்கி உள்ளது எல்லாம் அமானிதங்களை பாதுகாக்கப்பட வேண்டும். எதுக்கு கணவனுடைய வீட்டுல தங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இவருடைய அமானிதங்கள் இங்கதான் இருக்கும். கணவனுடைய ஒரு அமானிதமான பொருள்கள் இருக்கலாம், குழந்தைகள் முதற்கொண்டு கணவனுடைய அமானிதம் தான். அதை முதற்கொண்டு பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கு, வேற எதுவும் கிடையாது. அப்ப கணவனுக்கு அத்தனை பொறுப்புகளும் இருக்குது, அத்தனையும் செய்து தரணும். இருந்தாலும் அவர்கள் பெருந்தன்மையின் காரணமாக இந்த வேலைகள் எல்லாம் அவர்கள் செய்கின்றார்கள் என்றால் செய்யலாம், செய்து கொடுக்கிறது தவறு கிடையாது. கணவனுடைய பொருத்தத்தை, கணவனுடைய அன்பை, உறவை இவர்கள் பாசத்தின் மீது வைத்திருந்து செய்கின்றார்கள் என்றால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கணவருக்கு வருவாய் மானியாக ஒதுக்கிய நிலத்தில் இருந்து நானே பேரித்தம் கொட்டைகளை பொறுக்கி என் தலையில் வைத்து சுமந்து வருவேன். இப்ப ரெண்டாவது சொல்றாங்க, இவங்க யாரு? அஸ்மா பின்த் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, என்னுடைய கணவர் சுபைர் சுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு வந்து பேரித்தம்பழ மரத்தை வந்து ஒண்ணு ரசூலுல்லாஹி மானியமாக கொடுத்திருந்தாங்க. அது எந்த அளவுக்கு தூரத்துல இருந்துச்சு, அந்த நிலம் என் வீட்டில் இருந்து இரண்டு மைல், அதாவது மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருந்துச்சு. இதை வந்து என்ன செய்யறாங்க, இவங்க தலையில மூட்டையை சுமந்து கொண்டு வர்றாங்க. கொட்டைகளை எடுத்து சுமந்து வந்தார்கள், பேரித்தம் கொட்டைகளை. வந்து கொண்டிருந்த பொழுது வழியில் நான் என் சகோதரி ஆயிஷாவின் கணவரான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தேன். அவர்களுடன் அவர்களுடைய தோழர் சிலர்கள் இருந்தனர். ரசூலுல்லாஹி அவங்க சில சஹாபாக்கள் இருந்தாங்க. அப்ப வந்து இவங்க தூக்கிட்டு வர்றவங்க ஒரு இடத்துல வந்து மிகவும் களைப்பாற இருந்து கொண்டு சமயம் வச்சு உட்கார்ந்து இருந்தாங்க. உட்கார்ந்த சமயத்துல ரசூலுல்லாஹி பாக்குறாங்க. பார்த்துட்டு இயக்கன்னு சொல்லி ஒட்டகத்தை சொல்றாங்க. இந்த ஒட்டகத்துல வந்து பேசக்கூடிய பாஷைகள் இயக்க இயக்கன்னா அது உட்கார்ந்துருது. உட்கார்ந்த உடனே வந்து அதுல சொல்றாங்க, இவங்க கூப்பிடுறாங்க, நீங்க வாங்க ஒட்டகத்துல ஏறிக்கிங்க அப்படின்னா, நான் போய்கிட்டு இருக்கேன், நீங்க கலப்பாக இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி சொல்லும் பொழுது இவங்க ஏற மறுத்துடுறாங்க. ஏன் மறுத்தாங்கிறதுக்கு ரெண்டாவது பின்னாடி அவங்க காரணம்னு சொல்றாங்க. ஏற மறுத்துடுறாங்க, இப்ப போயிடுறாங்க. இப்ப நம்ம இந்த இடத்துல விளங்கக்கூடியது என்ன, ஒரு போய்கிட்டு இருக்கோம், ஒருத்தவங்க எமர்ஜென்சியா இப்ப இங்க இருந்து நம்ம போகக்கூடிய இடத்துல இப்ப சங்கரமந்தலம் இல்ல பொறையாரோ செய்யற போகக்கூடிய நபர்களுக்கு இப்ப பஸ் உடனே பிடிக்கணும்.
அவங்களுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம பைக்ல போய்கிட்டு இருக்கோம், ஒருத்தவங்க டக்குன்னு வந்து என்ன செய்யறாங்க, பெண்களாகவே இருக்காங்க, லிப்ட் கேட்கறாங்க, என்ன கொஞ்சம் இறக்கி விட்டுங்க அப்படின்னு. நம்ம அப்ப பாத்துக்கோங்க, ஆஹா இது அந்நிய பெண்ணாச்சே, கூட்டு போக கூடாது அப்படின்னு. இது ஆபத்தான சூழ்நிலைகள், எமர்ஜென்சியான காரியங்கள். இந்த சமயத்துல வந்து கூட்டு போய் விடலாம். இங்க இருந்து நம்ம போறப்பே வந்து நான் சங்கமத்துல போறேன், இங்க போறேன் வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கவங்களை கூட்டு போறது இல்லை, ஒரு எமர்ஜென்சிக்கு கூட்டு போலாம். அப்ப இப்படி கொடுக்கக்கூடிய சமயங்கள்ல அவங்களுடைய அந்த தேவைகளை அறிந்து வித்து கொடுக்கிறது கூட அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம வழங்க முடியுது. அப்ப இவங்க சொல்றாங்க, ஏன் ஏறல அப்படிங்கிறது, நான் வீட்டுக்கு வந்து என் கணவர் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இடத்துல நடந்ததை தெரிவித்து விட்டேன். ஏன்னா நான் வெட்கப்பட்டேன். ஃபர்ஸ்ட் அவங்க வெட்கப்பட்டாங்க ஏறுறதுக்கு. மேலும் உங்களின் தோஷத்தை நான் அறிந்துள்ளேன். அப்ப என்ன சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் இவங்க ஏறுறதுக்கு வெட்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது என்ன நினைச்சாங்க, நம்ம புருஷன் ரோசக்காரன், அடுத்த உங்களை போனோம்னா அவனுக்கு அவன் என்ன செஞ்சுவான், நம்ம புருஷன் வந்து சங்கடப்படுவாரு, சந்தேகப்படுவாருங்கிறது வேற. இவங்க என்ன செய்வாங்க, நீ ரசூலுல்லாஹ் இப்படி போயிட்டியே, இவங்க அவங்க கூட கேட்டு போயிருக்கிய, அவங்க ஒட்டகத்துல ஏறி போயிருக்கிய அப்படின்னு அந்த ஒரு ரோசப்பட்டுருவாங்க. ஒரு கண்ணியத்தின் காரணமாக அந்த இதனால செஞ்சிருவாங்க என்பதன் காரணத்தால் நான் ஏறல அப்படின்னு கணவன்டே சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்க, நான் ஏ ஏறல, ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் வெக்கப்பட்டேன், நானு வெக்கமா இருந்துச்சு. ரெண்டாவது அதுக்கு முன்னாடி வந்து நீங்க ரோசப்பட்டீங்கன்னா நான் ஏற்று வரலைங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, சுபைர் ரலியல்லாஹு தஆலா அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நீ வாகனத்தில் வருவதை விட பேரித்தம் கொட்டைகளை நீ சுமந்து வந்ததுதான் எனக்கு மிகவும் கடினமானதாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி கூப்பிட்டு வரலன்னு சொல்லிட்டியம்மா, நீ அவங்க கூட வந்திருந்தீங்கன்னா எனக்கு அது சந்தோஷம், அதனால நான் வந்து தப்பா நினைச்சிருக்க மாட்டேன். நீ இந்த பேரிச்ச மர கொட்டையை தூக்கிட்டு வர்றது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு என்பதாக இவர்கள் சொல்கின்றார்கள். அதுக்கு முன்னாடி தன்னுடைய தந்தைக்கு வந்து இந்த இதெல்லாம் பார்த்த உடனே வந்து நம்ம மகன் ரொம்ப கஷ்டப்படுது அப்படிங்கிறத தந்தை உணர்ந்து தனக்கு வந்த ஒரு பெண்ணை ஊழியரை வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அனுப்புறாங்க. அனுப்புனா என்ன செய்யறாங்க, அந்த அடிமை பெண்ணை வச்சு குதிரையுடைய காரியங்கள் மட்டும் நீ பார்த்தா போதும், வேற எதுவும் பார்க்க வேணாம்னு சொல்றாங்க. இது வந்து இவங்க வரதட்சணையாக கேட்கிற, இது வரதட்சணை கிடையாது, நினைச்சிடக்கூடாது. தந்தையுடைய வீட்டிலிருந்து மனைவியுடைய அவங்க வீட்டில இருந்து வரக்கூடியது எல்லாமே வரதட்சணை அப்படிங்கிறத நம்ம நினைச்சிடக்கூடாது. அவர்களாக விருப்பப்பட்டு அனுப்பக்கூடிய ஒன்று வரதட்சணை இல்லை.
நாம் எப்பொழுதும் வாய் திறந்து நாம் கேட்க கேட்பது என்பது கூடாது. அப்படி அவர்களாக ஒரு அன்புடன் அன்பளிப்பாக தருவது போன்று அவர்கள் தருகின்றார்கள் என்றால் அது வரதட்சணையில் சேராது, அது வரதட்சணை அல்ல என்பதை வரணும். அப்ப அவங்க தன்னுடைய மகனுக்கு அவனி கொடுத்திருக்காங்க, அபூபக்கர் சித்திக் அதை வாங்கி பெற்றுக் கொண்டார்கள் என்பதையும் இந்த இடத்தில் வழங்குகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ளவர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.